அதாவது இன்னைய தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவே மொத்தமாக மாறி போயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, ரசிகர்களோட ரசனையும் மாறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா 90ஸ்லையும் சரி 2000 காலகட்டத்திலையும் ரசிகர்களோட ரசனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னா உண்மையுமே சில தரமான படங்களை அவங்க கொண்டாடுறாங்க. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப மட்டகரமான வயலன்ஸை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற, கிளாமரை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற அந்த படங்களை எல்லாம் தூக்கி சுமக்கிறாங்களோ ஆடியன்ஸு, அந்த படங்களை விரும்பி பார்க்குறாங்களோ அப்படின்னு ஏற்படுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2-3 வருஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு காலத்தில் நல்ல ஆரோக்கியமான படங்களை கொடுத்துட்டு இருந்த இயக்குனர் ஜாம்பவான்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவுடேட் ஆயிட்டாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது சில இயக்குநர்கள் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளாமல், தன் பாணியை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து பிடிவாதமாக இதைத்தான் நான் எடுப்பேன், என் ஸ்டைலில் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய இயக்குநர்கள் வந்து இன்னைக்கு தோல்வி படலை கொடுத்து வந்து ஒரு கம்பேக் கொடுக்க மாட்டோமா அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமாக தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்த ஆண்டு கொண்டிருந்த இயக்குநர்களே பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. மிக முக்கியமாக இப்போ நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar. இந்த பிரம்மாண்ட இயக்குனர் பிரம்மாண்ட இயக்குனர் சொல்லி சொல்லியே அவரை வந்து டவுன் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற குற்றம் உணர்ச்சி நமக்கு ஏற்படத்தான் செய்யுது. அவருடைய ஸ்பெஷல், அவருடைய சிறப்பு அப்படிங்கிறது பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, ஒரு அற்புதமான விறுவிறுப்பான சமூக கருத்துக்கள் அடங்கிய ஒரு சூப்பர் ஹீரோயிச அந்த படம் தான், அந்த பாணி தான் அவருடைய பாணி. ஸோ அதில் மட்டும்தான் அவர் கவனம் செலுத்தணும். பிரம்மாண்டங்கிறது போட்டிருக்க சட்டைக்கு பர்ஃப்யூம் அடிக்க மாதிரி தான். ஆனால் சட்டை கிளி கிளி கிழிச்சு கந்தலாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதற்கு பர்ஃப்யூம் அடிச்சும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. கிட்டத்தட்ட shankar ஓட பிரம்மாண்டம் அப்படி தான் இருக்குது இப்போ. ஸோ அதனால் வந்து அவர் வந்து இந்த indian 2 தோல்வி, இப்போ கேம் சேஞ்சரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்க்கிள் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய அந்த பிரம்மாண்டம் வழக்கமான செட்டு போடுறது, பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு தான் எப்படி ஒரு இந்தியனில் முதல்ல திரைக்கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து படம் எடுத்தோமோ அந்த மாதிரி வந்து அவர் திரைக்கதைக்குனே சில மாதங்கள் அல்லது பல வருஷங்கள் பல மாதங்கள் உக்காரலாம், தப்பே கிடையாது அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பொறுத்து பார்ப்போம், shankar உக்கு இந்தியன் 3ஆவது கம்பேக்காக அமைதா, இல்லை இந்தியன் 3யும் இதோட விட்டுறலாம் ஃப்ரெஷ்ஷாக அது வேல்பாரியோ இல்லை வேறு ஏதாவது படமோ அது shankar உக்கு கம்பேக்காக அமைதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா bala. Shankar எப்படி 90ஸ்ல அறிமுகமாகி தமிழ் சினிமாவில் பல இளம் ரத்தங்களை ஆட்டி படைத்தாரோ அதே மாதிரி தான் பல இளம் அறிமுக இயக்குநர்களை, குறிப்பாக உதவி இயக்குநர்களை மிகப்பெரிய ஆதர்சமாக கொண்டாட வைத்தவர் bala. ஸோ இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து எல்லா டைரக்டர்ஸும் அதாவது உதவி இயக்குநர்களுமே கதை வச்சுருப்பாங்க. யார் மாதிரினா bala மாதிரியே கதை வச்சுருப்பாங்க. ஒரு பிதாமகன் மாதிரி, சேது, நந்தா, இந்த இன்ஸ்பிரேஷன் தான் இருக்கும். அவன் வந்து சுடுகாட்டில் தான் வளருவான், அவன் வந்து ஒரு மென்டலு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காரன், திடீர்னு கடிச்சு வச்சிருவான், இந்த மாதிரி தான் ஒவ்வொரு உதவி இயக்குனரும் பார்த்தீங்கன்னா ஹீரோட கேரக்டர் வடிவமைச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் bala தான். ஸோ அவருடைய படங்களை பார்த்து ஈர்க்கப்பட்டு அதே மாதிரியே ஒரு கதையை பண்ணும், கதாபாத்திரத்தை வடிவமைக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு bala பாதிப்பை உண்டு பண்ணிவர். ஆனால் இன்னைக்கு அதே bala அவர்கள் தாரை தப்பட்ட அப்படிங்கிற ஒரு அட்டர் ஃப்ளாப்பை கொடுத்து மிகப்பெரிய ஒரு பாதாளத்துக்கு போனார். ஸோ அதுக்கப்புறம் நாச்சியார் வந்து ஒரு சமநிலைக்கு வந்தார்னு சொல்ல முடியாது, ஓகே படமாக தான் இருந்துச்சு தவிர bala பழைய இடத்த பிடிக்க முடியல. குறிப்பாக சியான் விக்ரமோட பையன் துருவ் விக்ரம் நடித்த வர்மா படத்தையே வந்து பிடிக்கலன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகி சரியாக போகலை. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா bala மீது ஏற்பட்ட அவநம்பிக்கை போகாமையே இருந்தது. அந்த நேரத்தில் தான் சூர்யா வந்து வணங்கான் படம் நடிக்கதான் உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் நடந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ வணங்கான் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் வெற்றி படமாயிடுச்சு. ஆனாலும் கூட படம் பார்த்த முக்கால்வாசி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, bala ஒரு ஸ்டைலை மாற்றணுங்க, இன்னும் எத்தனை பேர் நாளைக்குங்க ஒரே மாதிரியே பார்த்தீங்கன்னா வந்து மாற்றுத்திறனாளி கேரக்டர்ஸு, அப்புறம் திருநங்கை கேரக்டர்ஸு, அப்புறம் ஜட்ஜு, அப்புறம் ஜட்ஜுக்கு கீழே இருக்கிற டைப்ரைட்டிங் மேடம், அப்புறம் சில மாமிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகோரிகள் மாதிரி சாமியார்கள், அப்புறம் இஸ்லாமிய சாமியார்கள், இப்படி வழக்கமாக தன்னுடைய படங்களை யார் யாரெல்லாம் காட்டாங்களோ கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் அதே மாதிரி கொடூரம், தேவை இருக்கோ இல்லையோ அதே கொடூரம். அதுவும் இந்த வணங்கானில் ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, bala இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிற அளவுக்கு அந்த இன்ட்ரோ காட்சியில் வச்சுருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட bala முழுமையாக வந்து தன்னுடைய மைனஸ் என்ன, ஒரு காலத்தில் ப்ளஸ்ஸாக இருந்தது இப்போ அது எடுபடாது அப்படிங்கிறத உணர்ந்து இப்போ ஒரு புதுசாக பிறந்து வரணும், ஒரு இயக்குனராக மீண்டும் ஒரு பழைய உச்சத்தை தொடணும் அப்படிங்கிறதான் ரசிகரோட ஆசையாக இருக்குது. ஸோ அடுத்த படம் என்னன்னு தெரில. ஸோ அடுத்த படத்தில் அவர் மாற்றிக்கிட்டு கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம GVM என்கிற gautham vasudev menon. ஸோ shankar உக்கும் balaவுக்கும் எப்படி அவங்களோட ஸ்டைலே அவங்களுக்கு எதிரியாக மாறிடுச்சோ கிட்டத்தட்ட அதே தான் நம்ம gautham vasudev மேனனுக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஹீரோ ஹீரோயின், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அப்பப்போ இங்கிலீஷ் பேசுவாங்க, இல்லை அப்பப்போ தமிழ் தான் பேசுவாங்க, நிறையா இங்கிலீஷ் பேசிக்குவாங்க. காஃபி ஷாப்பில் தான் மீட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப லோ கிளாஸ் மிடில் கிளாஸாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா காரில் தான் போவாங்க. அவங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஸ்டைல் ரொம்ப ரொம்ப திகட்டி போயிடுச்சு. அப்புறம் ஹீரோ வாய்ஸ் ஓவரில் பேசுறது, ஒரே மாதிரியான வில்லன் கேரக்டர் வடிவமைப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்பவே ஆடியன்ஸ்க்கு அயற்சியை கொடுத்துருச்சு. குறிப்பாக தனுஷோட என்னை நோக்கி பாயும் தோட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையை சோதிச்சிருச்சு. ஸோ இப்போ அவருடைய துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அவர் மாறிட்டாரா இல்லை அதே மாதிரி இருக்காரா அப்படின்னு தெரியும். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. தன்னுடைய பாணியை மாற்றியே ஆகினால் மட்டுமே அது சாத்தியம்.
அடுத்ததாக நம்ம ஹரி. ஸோ ஹரினாவே ஹரிபர பரபர அப்படின்னு சொல்லலாம், அதிரடி தான். ஸோ அவருக்கும் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு ஊர், கிட்டத்தட்ட ஹீரோ கேரக்டர் ஒரே மாதிரி துரு துருன்னு பரபரன்னு ஓடிக்கிட்டே இருப்பான். தேவை இருக்க வழியே போட்டு எல்லாத்தையும் அடிப்பான், கொடூரமாக அடிப்பான். வில்லன் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய எம்எல்ஏவாக இருப்பான், இல்லைன்னா ஒரு தாதாவாக இருப்பான். ஸோ எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். ஹரினா வந்து பஞ்ச் இருக்கும், பட் ஒரே மாதிரியான சீன்ஸு, புதுசாக கதை இல்லை, கதை இருந்தாலும் திரைக்கதை இல்லை அப்படிங்கிற அந்த குறை வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஸ்கொயர்னு இருந்துச்சு. யானையில் நான் மாற்றி காட்டுறேன்னாரு. ஆனால் யானை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிளிக் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடைசியாக இப்போ எடுத்த ரத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சோதனை கொடுத்துச்சு ஆடியன்ஸு. ஸோ ஹரி அவர்கள் தன்னை மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு பழசை விட ரொம்ப பழசாக போயிடுவார், அதான் பிரச்சனை. ஸோ அவர் வந்து அடுத்த படத்துலையாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாமியில் எப்படி இருந்தாரோ, சிங்கம் வேலில் எப்படி இருந்தாரோ அப்படிப்பட்ட ஹரியா வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசை. அடுத்ததா நம்ம செல்வ ராகவன். கிட்டத்தட்ட இவருக்கும் இதே பாணி, அவருடைய பாணி தான் பிரச்சனையாயிருச்சு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஏதோ முயற்சி பண்ணார், பெருசாக அது கிளிக் ஆகலை. இப்போது 7G rainbow colony இரண்டாம் பாகத்தை எடுத்து முடித்திருக்கிறார். ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆனாதான் செல்வராவோட ஸ்டைல் வந்து இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு பிடிக்குமா இல்லையா அப்படின்னு தெரியும். அவரும் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸை திருப்திப்படுத்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நல்ல திறமையான திரைக்கதை இருந்தால் கூட அந்த படம் ஓடணும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். செல்வராகவனுக்கும் அந்த படம் 7G rainbow colony 2 comeback கொடுக்குதா, இல்லை அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறாரு பார்த்தீங்களா அது கம்பேக் கொடுக்குதா இல்லையான்னு. அடுத்ததாக அவன் பார்க்க போகிறது இவர் சாதாரண டைரக்டர் கிடையாது, ரொம்ப ரொம்ப டேலண்டான டைரக்டரு. தான் என்ன செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ண வேண்டிய ஒரு டைரக்டர். வேறு யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் ar murugadoss அவர்கள் தான். அதாவது ஒரு காலத்தில் சங்கரால் யாராலையும் தொடவே முடியாதுப்பா அப்படிங்கும்போது சங்கருக்கு பக்கத்திலே வந்தவர் தான் ar murugadoss. இந்த மேக்கிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுட்டு ஸ்க்ரீன் பிளே அப்படின்னா சங்கரை தொட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சங்கராஜ் சுஜாதாவோட தயவு இருந்துச்சு. ஆனால் ar murugadoss அவர்கள் பார்த்தீங்கன்னா தானே திரைக்கதை பண்ணி வேற லெவலுக்கு வந்துட்டார். ஸோ அப்படிப்பட்ட ar முருகதாஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஸ்பைடர், அகீரா, சர்க்கார், தர்பார் அப்படின்னு அடி மேலே அடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் கொரோனா வந்துச்சு, விஜயோட ப்ராஜெக்ட் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு அவருக்கு வந்து இறங்கும் தான். ஆனால் அவர் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மற்ற டைரக்டர்ஸ் அளவுக்கு அவர் சோடை போடலை. ஆனால் அவருக்கு நடுவில் வாய்ப்பு பெருசாக கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. இதோ இப்போது சிவகார்த்திகேயனை வச்சு அடுத்த படம் எடுத்து முடிச்சிட்டாரு, கிட்டத்தட்ட முடிய போகுது. நம்ம சல்மான் கானை வச்சு சிக்கந்தர் படத்தையும் எடுத்து முடிச்சிருக்கார். ஸோ இந்த ரெண்டு படங்களையும் முருகதாஸ் அவர்கள் தான் யார் அப்படிங்கிறத திரும்பவும் நம்மிடம் நிரூபிப்பார். ஸோ இதுதாங்க, இவங்க தான் Shankar, Bala, Gautham Vasudev Menon, Hari, Selvaraghavan, AR Murugadoss. 2000லேயும் 90s எண்ட்லேயும் தமிழ் சினிமாவை ஆட்டி படைத்த இயக்குநர்கள் இன்னைக்கு அவங்களோட கம்பேக்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மட்டும் இல்லை, தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவங்க தான் வந்து நல்ல படம் கொடுத்தா தான் தியேட்டரில் வந்து மறுபடியும் கூட்டம் வரும். வேற லெவலில் ஆடியன்ஸு ஒரு முழுமையான கமர்ஷியல் படத்தை வந்து பார்த்து திருப்தி அடைவாங்க அப்படிங்கிறது தான் நோக்கம். ஸோ இந்த இயக்குநர்களோட லிஸ்ட்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, பிடிச்ச இயக்குனர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.